அண்ணா பெரியார் விமர்சனம் பண்றான், எரும மாடு மாதிரி உக்காந்துக்கிறீங்க, வெக்கமான இருக்கு தேவையில்லையாடா. அதிமுகன்னு கழிச்சிட்டு அமித்ஷா திமுகன்னு போட்டுக்கோ, நாங்கள் வேணான்னு சொல்லியே. வாழ்வோ சாவோ நாங்கள் தான் உங்க கூட இருப்போம், ஞாபகம் வச்சுங்க. நீ முருகர் மாநாடு நடத்திட்டு முருகர் உம்பினால இருப்பாரா? நீ வந்துருவேன்னு எங்களுக்கு தெரியும். நீ வரக்கூடாதுன்னு தான் நாங்கள் உள்ள போயிருக்கோம். விஷயத்துக்கு முன்ன சக்கரை அதிகமாக போட்டு கொடுப்பான்னு நம்மாலே. இப்போ டீ சொன்னா சர்க்கரை. டாக்டர் கலைஞருடைய 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மிகுந்த எழுச்சியான இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து, அதோடு மட்டுமல்லாமல் இயக்கத்திற்காக உழைத்த அந்த மூத்த முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குகிற நிகழ்ச்சி, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையாக உழைத்து அதிக வாக்குகளை பெற்று தந்த நிர்வாகிகளுக்கு கணையாழி அணிவிக்கிற நிகழ்ச்சி ஆகிய இப்பேற்பட்ட விழாவை மிகச்சிறப்பாக ஏற்பாடு செய்து நம்ம எல்லாம் பங்கேற்க செய்திருக்கிற என்னுடைய அன்பு தம்பி திருநீர்மலை ஜெயக்குமார் அவர்களுக்கும், அவரோடு ஒருங்கிணைந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற பகுதி கழகத்துடைய நிர்வாகிகள், வட்டக்கழகத்துடைய செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் ஆக இந்த கூட்டம் சிறப்பாக நடைபெறுவதற்காக இரவு பகல் பாராமல் உழைத்த கழக தோழர்களுக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் உங்களுடைய கால் பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றி இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஆனால் பாலன் இங்கே உரையாற்றுகிற போது நம்முடைய மாவட்டம் எப்போதும் வெற்றி பெறுகிற மாவட்டம், அது காரணம் மாவட்ட செயலாளர் தான் சொன்னார். நான் உள்ளபடியே சொல்றேன், அங்கங்கே இந்த பகுதி கழக செயலாளர், ஒன்றிய கழக செயலாளர், வட்டக்கழக செயலாளர்கள்லாம் ஒரு ஜாம்பவான் மாதிரி அந்தந்த பகுதிகளிலே நாங்கள் உருவாக்கிய காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய வெற்றியை நாங்கள் பெற முடிகிறது என்பதை உண்மையை இந்த நேரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த சோம்பேறிகள்லாம் நான் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். யாரெல்லாம் நல்லா வேலை பார்க்குறானோ அவனை ஊக்குவிக்குவது, அவனை உயர்த்துவது தான் எங்களுடைய லட்சியம். இன்னைக்கு எல்லா பகுதிகளையும் 1 2 ஒரு 10% சோடையில் இருக்கும். ஆனால் 90% இயக்கத்தோழர்கள் மிகச்சிறப்பாக பணியாற்றக்கூடிய செயல் வீரர்களெல்லாம் நம்ம அந்த பொறுப்பு கொண்டு வந்ததன் காரணமாக தான் எந்த தேர்தல் வந்தாலும் அந்த தேர்தல் நாம் வெற்றி பெறுகிறோம் என்று சொன்னால் களப்பணியிலே நம்முடைய செயல் வீரர்கள் மிகச்சிறப்பாக பணியாற்றுவதன் காரணமாக தான். அதனால தான் இவ்வளவு பெரிய வெற்றியை பெறுகிறோம். இன்றைய தலைவருடைய 102வது பிறந்தநாள் விழா. எனக்கு முன்பாக பேச ராஜா அவர்கள், நம்முடைய கருணா அவர்கள், அண்ணன் டிஆர்பிலாம் தலைவரை பற்றி, அவருடைய தியாகத்தை பற்றி, அவர் செய்திருக்கிற சாதனைகளை பற்றியெல்லாம் இங்கே மிகச்சிறப்பாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். ராஜா சொன்னது மாதிரி அவர் கீழே நாம் பணியாற்றுதே எங்களுக்கு தான் பெரிய பெருமை. நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சதோ இல்லையோ, நான் அன்பரசா எப்படியா இருக்கிறான்னு கேட்டார் பாருங்க, அந்த ஒரு பாக்கியம் போறோம் எங்களுக்கு. அதை விட எங்களுக்கு பாக்கியமே தேவையில்லை.
நான் ராஜா எப்படி இருக்கிற கேட்டாரு பாருங்க, அது ஒண்ணு போறோம் எங்களுக்கு. இந்த பாக்கியெல்லாம் சில பேர் கிடைச்சிருக்காது, அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதை நாங்கள் புண்ணியமாக கருதுறோம், நாங்கள் செய்த பாக்கியமாக கருதுகிறோம். இதெல்லாம் எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அந்த சக்தியினால தான் இன்னும் நாங்கள் வேகமாக பணியாற்றிட்டு இருக்கிறோம். கலைஞரை போல ஒரு தலைவரை நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு மனிதன்னா 1 2 தான் திறமை இருக்கும். நல்லா பேசுவாங்க, எழுத தெரியாது. நல்ல பிரமாதமா எழுதுவாங்க, ஞாபக சக்தி இருக்காது. நல்ல ஞாபக சக்தி இருக்கும், கவிதை எழுத தெரியாது. ஒரு மனிதன்னா 1 2 திறமை தான் இருக்கும். ஆனால் கலைஞரை பொறுத்தவரையில ஒரு மனிதனுக்கு தேவையான ஒட்டுமொத்த திறமையும் ஒருங்கே பெற்ற ஒரே தலைவர் 19வது 20ஆம் நூற்றாண்டுல கலைஞரை தவிர ஆள் கிடையாது. எழுத்தாற்றல், பேச்சாற்றல், நினைவாற்றல், நிர்வாக திறமை, கவிதை எழுதுவது, கட்டுரை எழுதுவது, திரைப்பட படங்களுக்கு வசனம் எழுதுவது, பாடல் எழுதுவது, பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு கொஞ்சம் கூட யோசிக்காம உடனே பதிலளிக்கக்கூடிய ஆற்றல், முரசொலியில ஒரே கடிதத்தில் ஒட்டுமொத்த லட்சக்கணக்கான தொண்டனையும் தன்வசம் இருக்கிற ஆற்றல். ஆக எந்த துறையை தொட்டாலும் அந்த துறையில் கோலோச்சிய ஒரு மாபெரும் தலைவர் தான் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அது மட்டும் இல்ல, உலகத்தில் எவ்வளோ இயக்கங்கள் இருக்குது, இருந்தது, அதுக்கெல்லாம் பல தலைவர் இருந்திருக்கிறாங்க. இதுவரையும் உலகத்திலேயே ஒரு 50 வருஷம் ஒரு இயக்கத்தினுடைய தலைவராக இருந்து கம்பீரமாக கட்சி நடத்திய ஒரே ஆற்றல் பெற்ற தலைவர் கலைஞரை தவிர இந்த உலகத்திலே ஆள் கிடையாது. இதை விட ஒரு தலைவர் வேணுமா? 80 வருஷத்துக்கு மேல தலைவர் பேர் திட்டினாலும் தலைவர் தான் பத்தி எழுதுவான் பத்திரிகையில, வாழ்த்தினாலும் தலைவர் தான் இருப்பார். தலைவர் பேர் வராம பத்திரிகை வராது. அந்த அளவிற்கு அரசியல் நடத்திய ஒரு ஜாம்பாமா தலைவர் நம்ம தலைவர். 5 முறை முதலமைச்சராக இருந்தார். 13 தேர்தல்களில் எந்த தேர்தலிலும் தோற்று போகாமல் வெற்றியை மட்டுமே பெற்ற தலைவர் நம்ம தலைவர். 5 முறை முதலமைச்சராக இருந்தார். இன்னைக்கு இந்தியாவிலே சிறந்த மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்றோம்ல, அதற்கு காரணமானவர் கலைஞர். அவர் அந்த 5 முறை முதல்வராக இருந்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து இந்த தமிழகத்தை ஒரு கட்டமைப்பு உருவாக்கி இன்னைக்கு சிறந்த மாநிலமாக உருவாக்கி தந்த பெருமை நம்முடைய கலைஞர் அவர்களுக்கு உண்டு. இன்னைக்கு இந்தியாவுக்கே வழிகாட்டியாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தார். இவர் என்ன திட்டம் போடுறாருன்னு பார்த்து மற்ற மாநிலங்களில் காப்பேச்சு போட்ட முதலமைச்சர் இருக்கிறாங்க.
இல்லையா? இன்னைக்கு நீ பல மாநிலங்களில் போனீங்கன்னா இப்போ 40% ஊருக்கு ரோடே கிடையாது, 40% கிராமத்துக்கு கரண்டே கிடையாது, 7 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு ஒரு ஸ்கூலு, குடிநீர் வசதி கிடையாது. இன்னும் இந்த லட்சத்தில் இருக்குது வடநாடு. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாடை பொறுத்தவரையில 100க்கு 100% எல்லா அடிப்படை தேவை நிறைவேற்றி தந்திருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாட்டை தவிர நீங்க இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் காட்ட முடியாது. அந்த அளவிற்கு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டிய ஒரு மாபெரும் தலைவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அப்பேற்பட்ட தலைவருக்குத்தான் இன்றைக்கு நாம் பிறந்த நாள் விழா கொண்டாடுகிறோம். அந்த தலைவர் உடைய புகழ் இந்த உலகம் உள்ளவரை யாரும் அழிக்க முடியாது, ஓங்கி நிற்கும் என்பதை நான் பெருமையோடு இந்த நிகழ்ச்சியிலே கூற விரும்புகிறேன். இன்றைக்கு அவர் மறு உருவாக இருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய தலைவர் அவர்கள் கலைஞரை போலவே பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தால் இன்னென்ன திட்டங்களை நாட்டு மக்களுக்கு செய்வோம்னு சொன்னார். இன்றைக்கு இந்த 4 ஆண்டுகளில், 4.25 ஆண்டுகளில் 90% மேல் அந்த அறிவிக்கப்பட்ட திட்டங்களை நிறைவேற்றி நாட்டு மக்களின் பேரன்பை பெற்றிருக்கிற நம்பர் 1 முதல்வராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய தலைவர் தான் நம்முடைய முதல்வர் அவர்கள் தான் என்பதை நீங்கள்லாம் மறந்துடக்கூடாது. இன்னைக்கு அதிமுக ரொம்ப வேகமா நடக்கிறாரு, ஆனா ஆட்சி நடக்கலன்றான். என்ன நடக்கல? இல்ல உன் ஆட்சி 10 வருஷத்துல என்ன நடந்தது அது சொல்லு. உன் ஆட்சியில் என்ன பண்ணீங்க? ஒரே உள்ளாட்சித்துறை அமைச்சர் நகராட்சி துறையும் உள்ளாட்சித்துறையும் வச்சுக்கிட்டு 10 வருஷம் கொள்ளடிச்சிட்டு போனான். ஒரு ரோடு போட்டான்ல, ஒரு லைட் எரிஞ்சுதா, கும்மாளிச்சுட்டு போயிட்டானுங்க. ஆனால் இன்றைக்கு நம்முடைய அரசுல பாத்தீங்கன்னா சின்ன கிராமங்கள்ல இருந்து பெரிய மாநகராட்சி வரை மக்களின் அடிப்படை தேவைகளை முழுவதுமாக நிறைவேற்றியிருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. தாம்பரத்தை கூட இன்னைக்கு தாம்பரம் இந்த பேரூராட்சி நகராட்சி எல்லாம் ஒருங்கிணைந்து இன்னைக்கு மாநகராட்சி ஆயிருக்குது. இப்பதான் ஆட்சி, இப்பதான் படிப்படியா நம்ம வளர்ச்சி பாதை கொண்டு போறோம். ரோடு போடுறோம், பாதாள சாக்கடை, அந்த பணியெல்லாம் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னாரு. இன்னைக்கு 1,17,00,000 குடும்பங்களுக்கு மாசம் 1000 ரூபாய் தமிழகத்திலே நிதி தருகிற தலைவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். இதுல கூட சில பெண்கள்லாம் இன்னும் எங்களுக்கு வரலையேன்னு ஒரு 10% பேர் இருக்கிறீங்க, உண்மைதான். இந்த மாசத்துல இருந்து அப்ளிகேஷன் கொடுக்க போறாங்க. ஆக யார் யாருக்கெல்லாம் அந்த பணம் விடுபட்டிருக்கிறதோ அந்த பணத்தையும் தருவேன் என்று வாக்குறுதி தந்திருக்கிற முதலமைச்சர் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். சொன்னா செய்யக்கூடிய தலைவர் நம்ம தலைவர்லாம்.
கட்டணம் இல்லாமல் பேருந்தில் பயணம் செய்யலாம்னு சொன்னார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு 56 லட்சம் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் பண்றாங்க. அது உங்களுக்கு தெரியாது, அதனுடைய கஷ்டம்லாம். நம்மளாம் புறநகர் பகுதியில் இருக்கிறோம். ஒரு சாதாரண ஒரு ஏழை பெண்ணு இங்கேருந்து பல்லாவரத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, இல்லை வண்டலூருக்கு, இல்லை கூடுவாஞ்சேரிக்கு வேலைக்கு போகிறாங்கன்னா எவ்வளோ ஆகும் ஃபீஸு? பஸ் ஃபேரு குறைஞ்சது 5 ரூபா ஆகும். போகிறதுக்கு 5, வரத்துக்கு 5, 30 ரூபா ஆகும். ஒரு மாதம் 900 ரூபாய். ஒரு சாதாரண ஏழை குடும்பத்துக்கு மாதம் 900 ரூபாய் மிச்சம் வருகிற போது அந்த குடும்பம் வளர்ச்சி வருமா வராதா? அதுதான் இந்த திட்டத்தினுடைய நோக்கம். ஞாபகம் வச்சு. அது மாதிரி 6வதுல இருந்து 12வது படிக்கிற அரசு பள்ளியில படிக்கிற பெண்கள் ஆண்கள் மேல் படிப்புக்கு போகிற போது 1000 ரூபாய். 1000 ரூபாய் சாதாரண தொகை தான். நம்ம குடும்பங்கள்ல நாம பெத்தவங்க நிறைய படிச்சிருக்க மாட்டாங்க, பட்டப்படி படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா நாம தான் படிக்கல, நம்ம குழந்தையாவது படிக்க வைக்கணும்னு எடுத்து போய் காலேஜில் சேர்த்துருவீங்க. கடனை உடனே வாங்கி ஃபீஸ் கட்டிடுவீங்க. ஒரு வருஷம் ஆகும், 2 வருஷம் ஆகும், திணறுவீங்க. 3வது வருஷம் வரும்போது எதுக்கு கஷ்டப்பட்டு கட்டுறது, நிறுத்தலான்ற எண்ணம் வந்துடும் பெத்தவங்களுக்கு. ஆக இந்த மாசம் 1000 ரூபாய் போகிற போது என்ன நினைப்பாங்க பெத்தவங்க? நிறுத்திட்டா இந்த 1000 ரூபாய் வராது, அதுக்காவது படிக்க வைக்கணுன்ற எண்ணம் வரல, அப்ப நம்ம குழந்தை படிச்சிடறான்ல. அதுதான் இந்த திட்டத்தோட நோக்கம். ஞாபகம் வச்சுக்கணும். இன்னைக்கு முதல்வர் மருந்தகம்னு ஒண்ணு திறந்திருக்கிறோம். 1500 மருந்தகம் திறந்திருக்கிறோம். இங்க இருக்குதாப்பா? 9வது வார்டுல இருக்குது, 30வது வார்டுல இருக்குது முதல்வர் மருந்தகம். இப்ப சுகர் பேஷண்ட் யாரும் டாக்டருக்கு தெரியும், பிரஷர் சுகர் யாருக்கும் இல்லாம இல்லை. 80% பேர் இருக்குது. கேர் உனக்கு இருக்குதா இல்லையா? இல்லையா உனக்கு? 30, அதாவது 80% பேருக்கு சுகர் இருக்குது, பிரஷர் இருக்குது. ஒரு சுகர் பேஷண்ட் இப்ப ஒரு எங்க வீட்டுல ஒரு டீ கடை இருக்கும், பாத்துக்கிறியா நீ? இது அந்த காலத்துல இருந்து இருக்குது. வர்ற ஆளுக்கெல்லாம் டீ வாங்கி கொடுத்துட்டு இருப்போம். ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்ன சர்க்கரை அதிகமா போட்டு கொடுப்பான்னு நம்மாலே. இப்ப டீ சொன்னா சர்க்கரையே இல்லாத எடுத்துருவான்றான் நம்மாலு. வணக்கம்டா. நீ வரும்போது தான் நான் பேசுறது இல்லையா? உண்டா இல்லையா நான் சொல்றது? இன்னைக்கு ஒரு சுகர் பேஷண்ட் தனியார் ஒரு மருத்துவமனையில போய் மருந்து வாங்கணும்னா எவ்வளவு தெரியுமா? 3000 ரூபா ஆகும். சுகர் பேஷண்ட் யாரா இருக்கிறீங்களா? ஆமா, மருந்து யார் வாங்குறது? 3000 ரூபா ஒரு மாசத்துக்கு. இதே முதல்வர் மருந்தகத்துல போனீங்கன்னா 600 ரூபாய் தான். அந்த ஏழைகளுடைய எண்ணத்தை, அந்த கஷ்டத்தை போக்கணும்னு சொல்லி 1500 முதல்வர் மருந்தகத்தை கொண்டு வந்து அந்த ஏழைகள் எல்லாம் அந்த மருந்தை 2400 ரூபாய் ஒரு மாசத்துக்கு மிச்சம் பண்ண தலைவர் தான் நம்ம தலைவர். ஞாபகம் வச்சுக்கோ.
இன்னைக்கு பொதுவாக கேன்சர் அதிகமாகி போச்சு. அது முன்ன ஒரு 10 ஊர் 15 ஊர்ல ஒரு ஆளுக்கு இருக்கும். அப்படியே படிப்படியாக ஊருக்கு ஒரு ஆளாச்சு, தெருவுக்கு ஒரு ஆளாச்சு. இப்ப தெருவுக்கு 5 பேர் 6 பேர் ஆயிடுச்சு. உணவு பழக்க வழக்கம் நம்ம செய்திருக்கிற அந்த பழக்கத்தில் இன்னைக்கு கேன்சர் வந்துச்சு. குறிப்பா தமிழ்நாட்டில் பொதுவாக தென் மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கர்ப்ப வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய் அதிகமாக இருக்குது ஆய்வுல சொல்றாங்க. இதை உணர்ந்த நம்முடைய தலைவர் அவர்கள் 14 வயது இருக்கிற இளம் பெண்களுக்கெல்லாம் அந்த புற்றுநோய் வராமல் தடுத்து அவர்களுக்கு தடுப்பூசி போடப்படும் என்று 50 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு தடுப்பூசி போடப்படுகிற ஆட்சி திமுக ஆட்சி. இதெல்லாம் எதிர்கால தலைமுறையை பத்தி எல்லாம் சிந்திக்கிறது கிடையாது. அதிமுக தேர்தலை பத்தி சிந்தித்து திட்டம் போடுவான். நம்ம தலைவர்கள் வருகிற தலைமுறையை பற்றி சிந்தித்து திட்டம் போடுகிற தலைவர்கள் நம்முடைய தலைவர்கள், நம்முடைய ஆட்சி. அது மாதிரி தாயுமானவன் ஒரு திட்டம். அப்பா அம்மாவை இழந்திருக்கிற குழந்தை இருக்கிறான்ல, அவங்களுக்கு 18 வயசு ஆகிற வரையிலும் மாசம் 2000 ரூபாய் தருகிறேன் என்று அறிவித்து இன்றைக்கு நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி இல்லையா? நிறைய சொல்லின்னு போலாம். ஒண்ணுமே பண்ணல ஒண்ணுமே பண்ணலன்னு சும்மா ஒரு புரளி பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்ப முருகர் மாநாடு நடத்துறானுங்க, பார்த்திருப்பீங்க. முருகர் மாநாடு நடத்து அதுல கலைஞர் உங்களுக்கு ஆகாது, ரைட்டு. பெரியாரையும் அண்ணாவும் விமர்சனம் பண்றான், அதை எரும மாடு மாதிரி உட்காந்து வேடிக்கை பார்க்கறானுங்க. பாத்தீங்களா இல்லையா? இதை விட கேவலமா கேவலம் எதனா இருக்க முடியுமா? நீ முருகர் மாநாடு நடத்திட்ட முருகர் உண்மையாளர் இருப்பாரா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா பிள்ளையார் கோயில்ல இருந்து பெரிய கோயில்ல இருந்து குடமுழுக்கு விழா பண்றது நம்ம ஆளுங்க தான். நீ உள்ள விடக்கூடாதுதான் நாங்க உள்ள போந்துருக்கிறோம். எங்க ஊர்ல மட்டும் இப்ப 6வது கோயில் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் பண்ண போறோம். நாங்க உள்ள போகலாம், நீ வந்துருவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீ வரக்கூடாதுன்னு தான் நாங்க உள்ள போயிருக்கிறோம். ஞாபகம் வச்சுக்கோ, விட்டுற மாட்டோம் உங்களை, எந்த விதத்திலும் உங்களை விட்டுற மாட்டோம். அண்ணா பெரியார் விமர்சனம் பண்றான், எரும மாடு மாதிரி உக்காந்துக்கிறீங்க, வெக்கமான இருக்கு தேவையில்லையாடா சொல்லு. இதை விட அதிமுக கழிச்சிட்டு அமித்ஷா திமுக போட்டுக்கோ, நாங்க வேணான்னு சொல்லியே. இவ்வளவு பேர் வந்துருக்கிறீங்க, அண்ணன் வந்துட்டாரு. ஒன்னே ஒன்று மட்டும் நான் சொல்றேன், வாழ்வோ சாவோ நாங்க தான் உங்க கூட இருப்போம், ஞாபகம் வச்சுங்க. கொரோனா வந்தது, ஒன்றிணைவான ஒரு தலைப்பு கொடுத்து டெலிபோன் நம்பர் கொடுத்தாரு. யாரெல்லாம் தமிழ்நாட்டில் பசியில இருக்கிறீங்களோ, மருந்து மாத்திரை இல்லையோ, இக்கட்டான காலகட்டம், தொழிற்சாலை நடக்கல, பந்து மாதிரி, இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க, நாங்க காப்பாத்தணும்னு சொல்லி தலைவர் அறிவிச்சாரு. இந்த கொரோனா காலத்துல எங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? ஆபீஸ் போட்டு உக்காந்துக்கணும். தாம்பரத்தில் ராஜா உக்காந்துக்கினாரு, பல்லாவரத்தில் அவர் உட்காந்துக்கினாரு, நான் ஒரு ஆபீஸ், பகுதி செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், எங்களுக்கு வேற எந்த வேலையும் கிடையாது. தலைமையிலேருந்து வரோம் போனு, பல்லாவரம் ரெண்டாவது வார்டுல இருந்து அனகாபுத்தூர்ல பிள்ளையார் கோயில்ல முன்சாமின்னு இருக்கு, முன்சாமிக்கு அரிசி உணவு பசியில் இருக்கிறாருன்னு உடனே நாங்கள் போனை போட்டு திருநெல்வேலி ஜெயக்குமார் பகுதி செயலாளர் சொல்லி அவருக்கு அரிசி பருப்புலாம் ஒரு 5 நாளைக்கு வேண்டியது எடுத்து போய் வீட்டில் கொடுத்தோம். கதவு தட்டி கொடுத்தோமா இல்லையா? மருந்து கொடுத்தோம், மாத்திரை கொடுத்தோம், அரிசி கொடுத்தோம், பருப்பு கொடுத்தோம். ஆக அப்பேற்பட்ட காலத்துல நாட்டு மக்களுடைய பசியை தீர்த்த ஒரே இயக்கம் திமுகவை தவிர அடையாளம் காட்ட முடியுமா? எல்லா தலைவரும் போய் வீடியோ கான்பரன்ஸ்ல உட்காந்துனா தொண்டனே வீடியோ கான்பரன்ஸ் தான் பார்க்க முடியும். நம்ம தலைவர் மட்டும்தான் ரோட்டுக்கு வந்தாரு, தொண்டன் ரோட்டுக்கு வந்தான், ஜனங்களுக்கெல்லாம் உதவி பண்ணோம். எதுக்கு சொல்றேன்னு சொன்னா, அது கொரோனா வந்தாலும் சரி, மழை வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, மக்களுக்கு ஒரு ஆபத்து வருகிற போது அந்த மக்களை பாதுகாக்கிறவன் திமுக தொண்டன் என்பதை நீங்களாம் மறந்துடக்கூடாது. நாங்க தான் உங்க பின்னால இருப்போம், மத்தவங்களாம் இருக்க மாட்டோம். இந்த கட்சிக்கு 75 வயசு. நாம செய்யாத சாதனை யாரா செய்திட முடியுமா? சிலர்லாம் வருவான், தேர்தல் நேரத்தில் வருவான், வேகமா பேசுவான், அதுக்கப்புறம் ஆள் இல்லாத போயிடுவான். நாங்க ஒண்டி தான் கூட இருப்போம். ஆட்சி இருந்தாலும் கலைஞர் பிறந்த நாள், தளபதி பிறந்த நாளுக்கு ஒரு சேலையாவது எடுத்து வந்து கொடுக்குறவன் தான் திமுக தொண்டன். ஆட்சி இருந்தால் ஆட்சியுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆட்சியுடைய திட்டங்களை கொண்டு வந்து கொடுப்போம். ஆக ஆட்சி பொறுப்பு இருந்தாலும் இல்லை என்று சொன்னாலும் மக்களின் பாதுகாவலனாக இருக்கிற ஒரே இயக்கம் திமுக மட்டும்தான். நாங்க தான் உங்க கூட இருப்போம். நான் தான் வருவான் போயிடுவான். அதனால உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற இந்த இயக்கத்திற்கு, நம்முடைய முதல்வருக்கு என்றைக்கும் நீங்கள் துணை நிற்க வேண்டும், தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று கேட்டு, என்ன இன்னும் கொஞ்ச நேரம் பேசணுமா? முடிச்சிட்டு சாப்பிடுங்க. இப்ப தலைவர் சொல்லிட்டாரு, இனிமேல் இவங்களை விடுற மாதிரி இல்லை. நம்ம இப்ப 3ஆம் தேதியில இருந்து உறுப்பினர் சேர்க்க சொல்லியிருக்காரு, வீடு வீடா போக சொல்லியிருக்கிறாரு. மொத்த பேரும் களத்தில் இறங்கியாச்சு. 30% உறுப்பினர், மக்கள் தொகையில 30% பேர் உறுப்பினர் சேர்க்கணும்னு சொல்லிக்கிறாரு. திமுக தலைவர் ஆணையிட்டால் திமுக தொண்டன் கங்கணம் கட்டின்னு வேலை பார்க்கிற தொண்டன் தான் திமுக காரன். இந்த தேர்தலில் பாத்துறோம் உங்களை, இந்த தேர்தலில் பாத்துறோம் உங்களை. நீ எவ்வளவு பேர் வா, எவன் கூடனா வா. இப்ப எங்களுக்கு அதிமுக காரனை பார்த்தா விட கோவம் வர மாட்டேங்குதுண்ணே, இந்த பிஜேபி காரனை பார்த்தா தான் ரொம்ப கோவம் வருது. அவன் பண்ற வயிற்றுச்சல் இருக்குதா கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. அதனால எதுக்கும் பயப்படாது. நம்ம வேகத்தை கொஞ்சம் வேகப்படுத்தினா போறோம் நம்ம வேலையை. எவனும் நம்ம எதிர்க்க நிக்கவே முடியாது.
அதனால் நம்முடைய வேகத்தை அதிகப்படுத்துவோம். வருகின்ற தேர்தல் எவன் வந்தாலும் சரி அவனை வீழ்த்துவோம். அதற்கான பணியை இன்றையிலிருந்தே நாம் தொடங்குவோம் என்று சொல்லி இந்த விழாவை மிகச்சிறப்பாக அமைத்து தந்திருக்கிற என்னுடைய அன்பு தம்பி ஜெயக்குமார் அவர்களுக்கும் அவரோடு ஒருங்கிணைந்து பணியாற்றி இருக்கிற கழக நிர்வாகிகளுக்கு மீண்டும் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நன்றியும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சிறப்புமிக்க தலைவருமான பெரும் மதிப்பிற்குரிய அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் இந்த மாபெரும் கூட்டத்தில் சிறப்புரையாற்றுவார்.